கான்ட்ரவர்ஷியலான ஒரு வித்தியாசமான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னா, கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் 3 விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய இயல்பான ஒரு விஷயம் என்னன்னா, பைபிளில் 4 சுவிசேஷம், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், 4 நற்செய்தின்னு இருக்கு. இயேசு அடிக்கடி மலையின் மேலேயே இருந்ததாக வருது. அடிக்கடி அவர் மலையிலேயே சஞ்சரித்து மலை மேலேயே இருக்கிற மாதிரியே அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. நிறைய இடத்துல அவர் இரவு முழுவதும் மலையில் இருந்தாருன்னு இருக்கு. ஒரு கட்டத்தில் இயேசுவை என்ன பண்றாங்க, நாசரேத்தூர்ல ஒரு மலை இருக்கு, அந்த மலையில உச்சில கொண்டு போயிட்டாங்க. உச்சில கொண்டு போய் அவரை தள்ளி விட்டுட்டாங்க இயேசுவை. என்ன நடக்கும்? மேலே இருந்து கீழே விழுந்து செதஞ்சு போயிருக்கணும். ஆனால் விவிலியத்தில் வாசிக்கும்போது நாசரேத்தூர் மக்கள் இயேசுவை மலை உச்சியில் கொண்டு போய் தள்ளினார்கள். இயேசுவோ அவர்களை விட்டு கடந்து போனார். பாஸ்ட் அவேன்னு போட்டிருக்கு. எங்க இவரே ஏற்கனவே மலையில இருக்கிறவர். அன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் வாழ்க்கை முழுக்க நைட்டு பூரா மலையில இருப்பார், பகல் பூரா மலையில இருந்துகிட்டே இருக்கிறார். மலையில இருந்துகிட்டே இருக்கிற ஒரு மனுஷனை மலையிலிருந்து தள்ளும்போது என்ன நடந்துச்சுன்னா, அப்படின்னு அவர் பாஸ் பண்ணி போயிட்டார். இலகிமா அப்படின்னு ஒரு வார்த்தை. அட்டமா சித்தர்களை, அட்டமா சித்திகளை கால் அறிவினால் அறியலாகும். சித்தர்களுடைய ஒரு விஷயம் என்னன்னா, அட்டமா சித்திகள்னு ஒன்று இருக்கு, 8 இது. அந்த அட்டமா சித்திகள்ல ஒன்று என்னன்னா இந்த இலகிமாங்கிற ஒரு விஷயம். அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த இலகிமாங்கிற அந்த அனுபவத்துக்குள்ள வந்துட்டா ஸ்தூல உடல், எடை உள்ள மனித உடல் மலையிலேருந்து தள்ளுனா சொத்துன்னு கீழே விழாது. அது காற்றை போல காற்றோடு மிதந்து மெல்ல பாராசூட்டில் லேண்ட் ஆனது போல கீழே லேண்ட் ஆகி அவர் நடந்து போனாராம். இது பைபிளில் போட்டிருக்கு. ஏன் திரும்ப இதை உங்களுக்கு சொல்கிறேன், சித்தர்கள் பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மலையில் வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையில் ஒரு இது இந்த இலகியமாங்கிற வாழ்க்கை தான். உச்சிலேருந்து அவங்க நடந்து வர மாட்டாங்க. ஒரு செகண்டில் இந்த மலையிலேருந்து 4 மலைக்கு அந்த போயிருப்பாங்க. இந்த மலையில சஞ்சரித்த சித்தர்களுக்கு இந்த ஒரு அனுபவம் இருக்கும்னா, இயேசு கிறிஸ்து மலையிலே இருந்தாருன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்கள், பிரபஞ்சத்தினுடைய இணைப்புகள், பிரபஞ்சத்தினுடைய மொழி இல்லாத வேறொரு மொழியில் இருக்கிற விஷயங்களை இவர் அறிந்திருந்தனால தான் மலையிலிருந்து தள்ளும் பொழுது இலகிமா என்ற ஒரு நிலையில அவர் காற்றோடு மிதந்து சென்று கீழே இறங்கினார்னு நான் நம்புறேன். இது இயேசுவுக்கும் மலைக்கும் உள்ள ஒரு தொடர்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா, திடீர்னு ஒரு இடத்துல இயேசு கடல் மேலே நடந்து வருவார். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் விவிலியத்தை வாசி பாருங்க, கடல் மீது நடக்கிறதுக்கு முன்னாடி இவர் மலையிலேருந்து இறங்கியிருக்காருன்னு போட்டிருக்கு. இரவு முழுவதும் மலையில இருந்தார். அதிகாலையில் 3 மணிக்கு மலையை விட்டு கீழே இறங்குறார். மலையை விட்டு அதிகாலையில் கீழே இறங்குற தண்ணி மேலே நடக்கிறார். அது என்ன பிராப்தி அப்படின்ற, எப்படி இலகிமான்னு சொல்ற 8 சித்திகள் அந்த சித்தர்கள் வச்சிருந்தார்களோ, இன்னொரு சித்து இருக்கு. அது என்னன்னா பிராப்தி. பிராப்தி என்றால் எல்லாவற்றையும் தன் வசப்படுத்திக் கொள்வது. இயேசு திரவத்துல கடல்ல போனா முழுக வேண்டியது. ஆனா அந்த கடலை தன் வசப்படுத்தி இந்த ஸ்தூல உடல் இந்த தண்ணிக்குள்ள முழுகாது, மாறாக இந்த ஸ்தூல உடலோடு தண்ணிக்கு மேலே நான் நடப்பேன்னு சொல்லி அந்த கலிலேயா கடலுடைய வித்தியாசத்தை தன் வசப்படுத்தி கொள்றதுல ஒரு விஷயம் என்ன, பிராத்தின் பேரு. மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திடீர்னு ஒரு நாள் காலையில இயேசு வந்து உடம்புல யார் யாருக்கு என்னென்ன வியாதி அதெல்லாம் சுகமாக்குறேன், இது முக்கியம் இல்லை, நான் சுகமாக்குறது மட்டும் இல்லை அப்படின்னு 12 சீடர்களை கூப்பிட்டு நான் எப்படி வியாதிகளை சுகமாக்குறனோ நீங்களும் போய் சுகமாக்குங்கன்னு சொல்லி வியாதியை சுகமாக்குகிற ஆற்றலை டிரான்ஸ்ஃபர் பண்ணுகிறார், கடத்துகிறார். அந்த மாதிரி அனுபவமே இல்லாத சீஷர்களுக்கு இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த வியாதியே எப்படி வருகிறது என்று சொல்லும் பொழுது சித்தர்கள் கண்டுபிடித்த ஒரு அறிவியல் என்னவென்றால், ஒவ்வொரு கோள்களும் மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. என்ன காரணத்திலேயோ அந்த கோள்களும் மனித உறுப்புகளுக்கும் இடையூறு வரும்போது வியாதிகள் வந்து விடுகிறதுன்னு சொன்னார். இந்த சுகமாக்குகிற ஒரு அற்புதமான கருவியை இயேசு சீஷர்களுக்கு கடத்துவதற்கு முந்த நாள் நைட்டு இரவு மலை முழுவதும் மலையில் இருந்தார். ஆக இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய முக்கியமான 3 திருப்பு முனைகள், இந்த கோள்களால் ஏற்பட்ட வியாதியை நான் சுகமாக்குவது மட்டுமில்லை, நீங்களும் சுகமாக்குங்கள் என்பது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த சக்தி கடத்தல் என்பது இயேசு செய்தார். அதே போல் அவர் வந்து இலகிமா என்ற விஷயத்தில் காற்றில் தன்னுடைய சரீரத்தை அவர் லகுவாக்கி கொண்டார். பிராப்தி என்று சொல்லி தன்னை வசமாக்கி கொண்டார். இது ரொம்ப முக்கியமானதுங்க. இயேசு செய்த எல்லா அற்புதங்களும் கடவுள் சக்தியில செய்யல, அதெல்லாம் ஒதுக்கி ஓரம் கட்டிட்டு மனுஷனாகவே வந்து செஞ்சார். அப்ப என்ன அர்த்தம்? சித்தர்கள் கண்ட அறிவியலும் அது இயேசுவின் வாழ்க்கையில பிரதிபலித்ததும் உங்க வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில இன்னைய தேதியில பிரதிபலிக்கக்கூடிய மனித உடலில் முடியுன்றார்.
அதுதான் பெரிய ரகசியம் அது. இப்போது எனக்கு ஒரு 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 வசனத்தை நான் ஒரு வார்த்தை, விவிலிய வார்த்தையை வாசிக்க போகிறேன். அது கிறிஸ்தவர்களுக்கு இதை பரிச்சயம் இல்லாதன்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து குறித்து புனித பவுல் ஒன்று எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, அவர் கடவுளுடைய குமாரன் தான், ஆனால் மனித உடல்ல வந்தார். மனித உடல்ல வந்த அந்த மனித உடல் எப்படி இருக்குன்னு இவர் எழுதுறாரு. அது எப்படி எழுதிருக்காரு நான் சொல்கிறேன் பாருங்களேன். கொலோசியர்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் முதல் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் புனித பவுல் இயேசுனுடைய உடம்பு குறித்து எழுதுறார். இவர் என்ன எழுதுறாருன்னா, மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். அதில் எப்படி எழுதியிருக்குன்னா, so spacious is he. Pavul சொல்றார் இயேசுவை, சோ ஸ்பேசியஸ் is he, அவர் மிகவும் விசாலமானவர். So spacious is he, so roomy. அவர் விசாலமானவர் மட்டுமல்ல, அவருக்குள்ள நிறைய ரூம்ஸ் மாதிரி நிறைய விஷயங்கள் பறந்து கிடக்கின்றார். அது என்னவா, everything of God finds its proper place in him without crowding. அண்ட சராசரத்தில் யூனிவர்ஸில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அது இயேசு கிறிஸ்துவின் உடலுக்குள் எந்த கிரௌடு இல்லாம ஸ்பேசியா ரூமியா அழகா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றார். மனித உடல்ல அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றார். அது தொடர்ந்து அவர் சொல்றார். அது மட்டும் இல்லை, not only that, all the broken and dislocated pieces of universe. அதான் ரொம்ப முக்கியம், அதான் ரொம்ப முக்கியம். தமிழ் வேதாகமத்தில் அந்த வார்த்தை கிடையாது. அது என்ன சொல்ற, அது மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் அனைத்து உடைந்து இடம்பெயர்ந்த துண்டுகள், பொருட்கள், விலங்குகள் மற்றும் அணுக்கள், ஆட்டம்ஸ், அணுக்கள் எல்லாமே மனித உடலிலே செறிவாய் அடுக்கப்பட்டிருக்குன்னு என்ன அர்த்தம்னா, இயேசுனுடைய உடல் பஞ்சபூதத்தோடு கனெக்ட் ஆகிருக்குது, கோள்களோடு கனெக்ட் ஆகிருக்குது. வெறும் மனித உடலில் வந்தால் ஏன் வந்தாருன்னா, உங்களை மாதிரி என்னைய மாதிரி நான் மனித உடல் எடுத்து வரேன் பாருன்னு வந்து இந்த மனித உடலில் கோள்களோடும் அந்த பஞ்சபூதங்களோடும் எப்படி ஒரு இன்ட்ராக்ட் ஏற்பட்டு சித்தர்களுடைய அறிவியலில் 33 வருஷம் அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாரோ, உங்களாலையும் முடியும். மனித வாழ்க்கை கோள்களுடைய ஈர்ப்பை விட்டு பஞ்சபூதம் தொடர்பு இல்லாமல் மனித வாழ்க்கை முழுமை அடையாது என்று ப்ரூவ் பண்ண. இந்த ஒரு நல்ல ஒரு நேரத்தையும் சமயம் கொடுத்த விஸ்டம் டிவிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒளிப்பதிவு செய்கிற அன்பு சகோதரர் ஆனந்துக்கும் என்னோடு வந்து உற்சாகப்படுற தம்பி துரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.